இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். ஒரு கையில காகித கப்பு, ஒரு கையில டம்ளர். தேநீரோட வரவேற்கிறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? தேநீர் குடிக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? அப்பெல்லாம் நாம கண்ணாடி குவளையில குடிப்போம், இப்படி டம்ளர்ல குடிப்போங்க. நாளாக நாளாக பிறருடைய எச்சிப்பட்ட டம்ளர்ல நம்ம குடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம இந்த காகித கப்புக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறணும். இந்த காகித கப்புல தண்ணி குடிக்கிறது கூட பரவாயில்ல, ஜூஸ் குடிக்கிறது கூட பரவாயில்லங்க. ஆனா தேநீர் குடிக்கிறோம் பாத்தீங்களா, அது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு கரக்பூர் இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் ஆய்வுல தெரிவிச்சிருக்காங்க. இந்த காகித கப்பு ஹைட்ரோபோபிக் மெழுகால சூழப்பட்டிருக்குது. பாலி எத்திலீன், அதாவது பாலி எத்திலீன் பூச்சு உள்ள இருக்குது. தேநீரையோ இல்ல சூடான பொருளையோ இதுல ஊத்துனோம் அப்படின்னா 10 நிமிடத்துல இந்த மெழுகு கரைஞ்சு அதுல கலந்துருங்க. மைக்ரோ பிளாஸ்டிக் எனப்படுகின்ற நுண் செயலிகள் இந்த தேநீரோட கலந்துருமாங்க. இந்த தேநீர் குவளையில நாம ஒரு முறை குடிச்சோம் அப்படின்னா 25,000 நுண் மைக்ரோ பிளாஸ்டிக் உள்ளுக்குள்ள போயிருமா. 3 முறை தொடர்ந்து நாம இந்த தேநீர் குவளையில தேநீர் குடிச்சோம் அப்படின்னு சொன்னா 75,000 நுண் மைக்ரோ பிளாஸ்டிக் நம்ம வயிற்றுக்குள்ள போயிருமா. இதுல உள்ள இந்த நுண் மெழுகுகள் கரைந்து கல்லீரல் நோய், மஞ்சள் காமாலை, அல்சர், குடல் புற்றுநோய் போன்றவை ஏற்படுமாங்க. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், சீக்கிரமே பெண் பிள்ளைகள் பூ பெய்துதல், கருப்பை சம்பந்தமான கோளாறுகள் ஏற்படுமாங்க. இந்த தேநீர் குவளையில நாம தேநீர் குடிச்சோம் அப்படின்னா பல்வேறு விதமான புற்றுநோய்கள் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கு அப்படின்னு அச்சுறுத்தி இருக்காங்க. அதனால இனிமே நீங்க பிளாஸ்டிக் பையில டீ காஃபி வாங்குறதோ, பிளாஸ்டிக் கப்புல டீ காஃபி குடிக்கிறதோ, சூடான பொருட்களை இந்த காகித கப்புல குடிக்கிறதையோ தவிர்த்துருங்க. வருமுன் காப்பது மிகச் சிறந்தது. தேநீர் குடிங்க, காஃபி குடிங்க, ஆனா அத சில்வர் டம்ளர்ல குடிங்க, இல்லாட்டி கண்ணாடி டம்ளர்ல குடிங்க. உங்களுடைய ஆரோக்கியம் உங்களது கையில். இதைத்தான் திருவள்ளுவர் அழகாக ஒரு குறளில் கூறியுள்ளார். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். துன்பம் வருவதற்கு முன்பே அதை அறிந்து காத்து கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பு முன்னர் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் போல அழிந்துவிடும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை ஏறி முன்னர் வைத்தூறு போல கெடும். ஆக ஆரோக்கியம் என்பது நமது கையில். காகித கப்பா டம்ளரா? நன்றி, வணக்கம்.